அனைவருக்கும் வணக்கம். கர்மா அப்படின்ற அந்த ஒரு சொல்லை பற்றி இன்னைக்கு பார்க்க போகிறோம். கர்மா என்றால் என்ன? ஒற்றை வரியில் சொல்ல வேண்டும் என்றால் கர்மா என்றால் செயல். என்னெல்லாம் நம்ம செயல் செய்கிறோமோ அது எல்லாமே கர்மா அப்படின்ற ஒரு வார்த்தைக்குள்ளே தான் வரும். அப்போ அந்த செயலானது ரெண்டு செயலாக இருக்கும். அதாவது ரெண்டு விளைவை நமக்கு தரும். ஒன்று நன்மையை தரும், மற்றொன்று தீமையை தரும். சரி, இப்போ அந்த கர்மா என்ற செயல் எப்படி நமக்கு ஒரு விளைவை கொடுக்குது அப்படின்னு பார்க்கலாம் இல்லையா? அந்த செயல் அதுக்கு அடிப்படை காரணம் என்னன்னா எண்ணம் தாங்க. இந்த எண்ணம் அப்படின்ற அந்த ஒன்று மனதில் உருவாகி விட்டது என்றால் அது என்ன பண்ணும்? சொல்லாக வளரும். அதாவது நம்மளுடைய வாயிலிருந்து ஒரு வார்த்தையாக வரும். அடுத்தபடியாக அது செயல் செய்ய ஆரம்பிக்கும். இப்போ ஒரு எண்ணத்தை நம்ம மனதளவில் நினைக்கிறோம் அப்படின்னா அந்த எண்ணம் எப்படி இருக்கணும் அப்படின்னா ரொம்ப தூய்மையானதாக இருக்கணும். ரொம்ப தூய்மையாக மற்றவர்களுக்கும் நமக்கும் நன்மை தரக்கூடியதாக இருக்கணும். அப்படி இருக்கும் பட்சத்தில் அது ஒரு சொல்லா நாளைக்கு மலரும் பொழுது நமக்கு அது திரும்பி நன்மையை தரும். அப்போ நீங்கள் தீமையான ஒரு எண்ணத்தை உருவாக்கி தீங்கு தரக்கூடிய சொற்களை நாம் பயன்படுத்தும் பொழுது அதனுடைய செயலும் தீமையாக தான் போய் முடியும். அது திரும்பி நமக்கு வரும் பொழுது தீங்கு விளைவிக்கும், தீமையை தான் நமக்கு தரும். அப்போ இந்த கர்மா அப்படின்ற அந்த ஒரு செயல் ஒரு நன்மை தரக்கூடிய செயலாக இந்த சமுதாயத்துக்கு நம்ம கொடுக்கும் பொழுது அந்த சமுதாயத்திலேருந்து நமக்கு திரும்பி ஒரு நன்மை தான் கிடைக்கும். நம்ம ஒரு நல்லதை கொடுத்தோம்னா ஒரு நல்லதை எடுக்கலாம், நல்லது வரும். தேவையில்லாத ஒன்றை நம்ம வந்து சமுதாயத்துக்கு கொடுக்குறோம் அப்படின்னும் போது அந்த தேவையில்லாத துன்பத்தை தரக்கூடிய அந்த செயல்கள் தான் நமக்கு வரும். அப்போ இந்த கர்மான்ற அந்த அந்த ஒரு சொல்லுக்குள்ளே ரெண்டு ரெண்டு பொருள் இருக்குது பாருங்கள். ஒன்று நன்மை தரக்கூடிய செயலாகவும் இருக்கும், இன்னொன்று தீமை தரக்கூடிய செயலாக இருக்கும். இப்போ நம்மளுடைய கடமை என்ன? நல்லதை நினைப்போம், நல்லதையே சொல்வோம், நல்லதையே செய்வோம். அது உங்களுக்கு என்ன ஆகும்னா நல்லதை தான் நமக்கு திருப்பி அது எடுத்துகிட்டு வரும். புரிஞ்சுக்கோங்க. அப்போது நம் நம்ம கிட்டேருந்து எது போகுதோ அதுதான் திரும்பி வரும்.
சொல்லுவாங்க இல்லையா பெரியவங்க, வினை விதைத்தவன் வினை அறுப்பான், தினை விதைத்தவன் தினை தான் அறுக்க முடியும். நம்ம எதை நம்ம உள் மனதில் நம்மளுடைய அகத்துக்குள்ள எதை நம்ம விதைக்கிறோமோ கண்டிப்பாக அது பல மடங்கு பெருகி திரும்பி நம்மக்கிட்டே வரும். எளிமையாக சொல்லணும்னா கர்மான செயல், நல்லதை செய்யுங்க, நல்லதை அனுபவிங்க. தேவையில்லாத மற்றொன்றை செய்யணும்னு நம்ம முயற்சி பண்ணக்கூட வேண்டாம். பண்ணணும் அப்படின்னா தவறில் தான் போய் முடியும். நல்லதையே நினைப்போம், நல்லதையே நல்ல வார்த்தைகளையே பயன்படுத்துவோம், நல்ல செயல்களையே இந்த சமுதாயத்திற்கு நாம் செய்வோம். திரும்பி அது நல்லது தான் வரும். இருந்தாலும் நம்ம வருன்றதை எதிர்பார்த்து இருக்காம, பயன் கருதி இருக்காம, நம்ம தரப்புலேருந்து நல்ல செயல்களை செய்ய செய்ய ஆரம்பிக்கணும். அதை ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னாலே நல்ல எண்ணங்கள் உருவாயிடுச்சுன்னு அர்த்தம். நன்றி.